ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மீதமாயிட்டுன்னா சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் இட்லி கொத்து பண்ணிடலாம். ஆறு இட்லி மூணு முட்டை. பேன் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு வெங்காயம் ஒரு கப் அளவு இருக்குது, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அல்லது கொஞ்சமாக துருவின இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனது. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா சேர்க்கலன்னா கூட பரவாயில்ல. மூணு முட்டையை சேர்த்துடலாம். அரை நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு அரை நிமிஷம் விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். தீயை மிதமான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தீ நல்லா குறவ வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, தேவையான அளவு பொடி உப்பு. இட்லிலையும் உப்பு இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. உதுத்து வச்சுருந்த இட்லியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தீ நல்லா குறைவா வச்சுட்டே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை. அவ்வளோதான், தீயை ஆஃப் பண்ணிடலாம். சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.